அனைவருக்கும் வணக்கம். கூடலூர் சட்டமன்ற தொகுதி மசினகுடி பகுதியில் மாமனல்லா அந்த இடத்துல இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மாவை வந்து புலி அடித்து காட்டுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. அந்த சம்பவம் நம்மெல்லாம் பார்த்ததுண்டு. அந்த பார்க்கும்போதே மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்குது. அது அந்த அம்மாவை வந்து தலையை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட்டில் இருந்துச்சு. எடுத்து பார்க்கும்போது அது மிகப்பெரிய, எப்படி சொல்கிறது, அந்த இடத்துல நின்னவங்களுக்கு தான் மிக ஒரு பதட்டத்தை உருவாக்கி அந்த அளவுக்கு அந்த புலி அந்த ஒரு பயங்கரமாக அடித்து அந்த அம்மாவை கொன்றுருக்கு. ஆடு மேய்க்க போனவங்க அந்த இடம் பட்டா இடமும் கூட. இதுக்கு காரணம் வனத்துறை. நீங்கள் திட்டமிட்டு படுகொலை செய்துக்கிட்டே இருக்கீங்க. வனத்தில் வந்து வனமாக இல்லை, வனம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பொட்டல் காடாகத்தான் இருக்கிறது. உன்னித்தோறும் இது பார்த்தீன செடிமாக தான் அதில் இருக்குது. அது அழிஞ்சு போன அந்த இடத்துல வந்து நீங்கள் மரக்கன்றுகளை நட்டு ஏதாச்சும் வளர்த்து வளர்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிக்கலாம். ஆனால் நீங்கள் அது பூர்வம் செய்வதில்லை. இந்த அம்மாவுக்குடைய உயிர் போயிடுச்சு, உடனே வந்து பணத்தை கொடுத்தீங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். போராடனா போராடனவங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுவீங்க. மக்கள் நீங்கள் தானே சிந்திக்கணும். ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் சேலைக்கும் ச வேட்டிக்கும் நீங்கள் போய் நின்று வாக்கு செலுத்தின விளைவு இன்றைக்கி இப்படி இருக்குது. இனி இந்த மண்ணிலே வாழ முடியாது. ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சுருக்காங்க மாறி மாறி ஏடிஎம்கே டிஎம்கேன்னு. அவங்க லட்சணம் இன்றைக்கி இப்போ காடெல்லாம் அழிஞ்சு மக்கள் வந்து தாக்கிக்கிட்டு இருக்குது. எங்கள் தாத்தா காலத்தில் நல்லா இருந்தோம். எங்கள் அப்பா அம்மா காலத்தில் நாங்கள் இன்றைக்கி எப்போ எந்த நேரத்தில் உயிர் போகும்னு தெரியாமல் நாங்கள் பதறி போய் நின்றுட்டுருக்குறோம். இங்கே என்னமோ தொழில் அப்படியே நிறைய தொழில் நகரமாக உருவாக்கி வச்ச மாய்க்க ஒரு புண்ணாக்கும் கிடையாது. இருக்கிற மாடையோ ஆடையோ வளர்த்து ஏதாச்சும் வா இருக்க நம்மளுடைய வாழ்க்கையை போ போற்றிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம வீட்டு பக்கத்தில் ஆடு மாடு மேய்ச்சா அதை வந்து புலி அடிக்குது, சிறுத்தை அடிக்குது, ஓநாய் அடிக்குது. பத்து மத்தாதுக்கு மனுஷனை வேறு வந்து அடிக்குது. எப்படி தான் வாழ்கிறது இங்கே? எப்படி தான் வாழ்கிறது? மக்கள் நீங்கள் எங்கே சிந்திக்க போகிறீங்க? நீங்கள் இருந்தால் அடுத்த தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வந்தோடனே எந்த கட்சிக்காரன் நிறையா காசு கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டை போடுவீங்க. ஓட்டை போட்டால் இப்படி தான் இருக்கும். என்றைக்கு நீங்கள் சிந்திக்க போகிறீங்க? சிந்திச்சு வாக்கு செலுத்தியிருந்தால் இந்த மாதிரி நிலைமை வந்திருக்குமா? புலிகள் காப்பகம்னு சொல்லி ஒன்று மக்கள்கிட்ட எந்த ஒரு கிராம சபையில் வந்து தீர்மானம் இல்லாமல் சொந்தமாக அவங்களே போட்டு புலிகள் காப்பகத்தை உருவாக்கியிருக்காங்க. அதை ஏன் தட்டி கேட்கல? உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு எம்பியோ ஒரு எம்எல்ஏ வந்து அவர் கடவுள் மாய்க்கே, அவ்வளோதான். அவங்க வருவாங்க போவாங்க. அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு இவ்வளோ இந்த காசை இப்படி தூக்கி போட்டால் நீங்கள் ஓட்டை போட்டுருவீங்கன்னு. மாற்றம் ஒன்று தான் மாறாது. களத்தில் யார் மக்களுக்காக நிற்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள தேர்ந்தெடுங்க. நீங்கள் ஓட்டுக்காக வந்து நாங்கள் சொல்லலை, உண்மையை சொல்கிறோம். நம் மக்களையும் மண்ணையும் காப்பாற்றுறவங்க ஒருவர் இருந்தால் மட்டும்தான் நாம் இந்த மண்ணில் சரியாக வாழ முடியும், சரியான ஒரு தொழிலை உருவாக்க முடியும். இல்லை என்றால் இதை விட கேவலமான சூழலை கூடலூர் சட்டமன்ற தொகுதி நாம் பார்க்க வேண்டியிருக்கும்.
உடனே அந்த புலியை நீங்கள் வந்து சுட்டு பிடிக்கணும். அந்த புலி மறுபடியும் வந்தால் மனிதர்களை மட்டும்தான் அது தாக்கும். இனிமேல் ஒருபோதும் அது வேட்டையாடுறதுக்கான சூழல் இல்லை. அது வயது முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அது வயசு போச்சு அந்த புலிக்கு, அவ்வளோதான். அந்த புலியை உடனே வந்து நீங்கள் வந்து பிடிச்சி அந்த மக்களுக்கு அங்கேருந்து ஒரு பாதிப்பில்லாத சூழலை உருவாக்கணும். இனி மேற்கொண்டு புலி அந்த புலியோ யானையோ வந்து அங்கே பகுதியில் அடிக்கக்கூடாது. அதுக்கான வேலையை செய்யுங்க. தொடர்ந்து மக்களோடு எப்போதும் நாம் தமிழர் கட்சி நிற்கும். என் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் போராடி பெற்றுக் கொடுப்போம். இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.